முத முத நம்ம பெரும்பாக்கத்துல குழந்தைகளை கடத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பரப்புனாங்க. இது தெரியுமா? எல்லாருமே இங்க சுடுகாட்டு பக்கம் போயிட்டாங்களா? ஆமா தானே? எத்தனை பேர் கூடியிருந்தாங்க? அது பொய்யான தகவலுக்காக அந்த பரப்புன ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டோம், நாங்க ரிமாண்ட் பண்ணிட்டோம்.
வதந்திகளை நம்ப வேண்டாம், போதை பழக்கத்திற்கு ஆளாக வேண்டாம் என்ற தலைப்பில் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. சென்னை அடுத்த பெரும்பாக்கம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெரும்பாக்கம் காவல் நிலையத்தின் காவல் ஆய்வாளர் சண்முகம் அவர்கள் பள்ளி மாணவர்களிடம் போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர்கள், வதந்திகளை நம்பாதீர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள் உங்களை அழைத்தாலும் அல்லது அருகில் வந்தாலும் நீங்கள் பாதுகாப்பாக உடனடியாக வீட்டிற்கு செல்ல வேண்டும் என கூறினார்.
அனைவருக்கும் காவல்துறை சார்பாக மாலை வணக்கம். இப்போ உங்களை சந்தித்தது எதற்கு தெரியுமா? உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ உங்களை சந்தித்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, நம்ம எங்க இருந்து வர்றோம்? பக்கத்துல இருந்து பக்கத்துல வரும்போது நம்மளை தெரியாதவர்கள், நம்மளை தெரியாதவங்கன்னா யாரு? இப்ப இங்க யார் யாரு தெரியும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீடு, ரிலேஷன். இங்க யாரை தெரியும்? டீச்சர்ஸ், ஹெச்எம், பிடி பிடி உங்க தானே பிடி மேடம் தெரியும். யாரை தெரியுதோ தெரியல, யாரை தெரியணும்? பிடி மேடம் தான் தெரியணும் நமக்கு. ஏன்னா அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக நம்ம டயத்துக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு அடிக்க முடியாது, பட் நாங்கள் அடி வாங்கியிருக்கணும். விசில், கடைசி விசில் அடிக்கிறதுல எங்கே இருப்பாங்க பிடி மாஸ்டர்? கேட்டில் நிற்பாங்க. அவங்கள மீறி எங்கே வர முடியாது, கிளாஸுக்கு வர முடியாது. அங்கே முட்டி போட்டு தான் வருவோம், இல்லைன்னா அவங்க கொடுக்குற அடியை வாங்கிட்டு தான் வருவோம். இப்போ அடிக்க முடியுமா? யாரும் தெரியாதவர்கள், அது பக்கத்தில் உள்ளவங்களோ அறியாதவங்களோ நம்மளை தெரியும். யாராவது உங்களை இங்கே வாப்பா அப்படின்னு அழைச்சா என்ன பண்ணக்கூடாது? அப்படி போகும் பட்சத்தில் யாருக்கு இழப்பு வரும்? பெற்றோர் ஐயா, நம்ம பெற்றோர்களுக்கு ஒரு குழந்தை காணோம்னா அந்த அவஸ்தை அன்னைக்கு ஃபுல்லாக படணும். எல்லாருமே ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கீங்களா? அவ படிக்கிறோமோ இல்லையோ என்ன வச்சிருக்கோம்? அந்த போன் வச்சதோட விளைவு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்மளை அறியாமையே நம்மக்கிட்ட வாசிப்பு திறன் குறைஞ்சு போச்சு. நம்ம பெற்றோர்களை விட நம்மளுடைய வளர்ச்சியில அதிகமா யாரு கவனம் செலுத்துவா? உங்களை உங்க பெற்றோர்கள் கவனம் செலுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா? என் பிள்ளை படிக்க போகுது அவ்வளவுதான். ஆனா உங்களை யாரு மெயின்டைன் பண்றது? ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் கொடுக்கும் பாடம் வந்து கொஞ்சம் கசப்பா இருக்கும், ஆனா முதுமையில என்ன ஆயிரும்? இனிப்பா இருக்கும். நீங்க இங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே என்ன ஆயிருவீங்க?
நைன்த்து எயித்து டென்த்துன்னு போகும்போது, டென்த்துக்கு போகும்போது நைன்த்தில் நீங்கள் உட்காந்து பேஸ் பண்ணீங்கன்னா டென்த்தில் ஈஸியாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் வர்ற செய்தியெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடுதா? உண்மை செய்திகள் பெரும்பாலும் வருவதில்லை, அப்படித்தானம்மா? ஏதாச்சும் அவன் கண்டதை சொல்லிட்டு போயிடுவான், அதை நீங்கள் நம்பக்கூடாது. இப்போ லாஸ்ட் வீக் நம்ம முத முத நம்ம பெரும்பாக்கத்தில் குழந்தைகளை கடத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பரப்புனாங்க. இது தெரியுமா? எல்லாருமே இங்கே சுடுகாட்டு பக்கம் போயிட்டாங்களா? ஆமாம் தானே? எத்தனை பேர் கூடியிருந்தாங்க? அது பொய்யான தகவலுக்காக அந்த பரப்புன ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் ரிமாண்ட் பண்ணிட்டோம், அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டோம். அதனால எந்த ஒரு தகவலையும் வர்றதை நம்ம என்ன பண்ணணும், உண்மையான தகவல் தெரிகிற வரைக்கும் அதை இப்போ யாருக்கிட்டும் பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. வர்ற தகவல் அப்படியே என்ன பண்ணக்கூடாது, ஃபார்வேர்டு மெசேஜ் பண்ணக்கூடாது. புரியுதா? யாராச்சும் சொல்றத, யாராச்சும் ஒரு ஒரு இது ஒரு போதைப் பொருளை வாங்கிட்டு வர சொல்றாங்க, இல்லை அப்பா அம்மா இதை அப்பா இது யூஸ் பண்றாரு அப்படின்னா அப்பா கிட்ட சொல்லுங்க, எப்பா இதை நிறைய நாள் இதை யூஸ் பண்ணியானா நீ போட்டுன்னு போய் சேர்ந்துருவேன், நாங்கள் அனாதையா நிற்கணும் அப்படின்னு சொல்லுங்க. என்ன அப்பா எங்க அப்பா குடிப்பாருன்னு பெருமையா பேசக்கூடாது, ரைட்டா? எங்க அப்பாவை நான் குடிக்க விடுறது இல்லை அப்படின்னு நீங்க கொண்டுட்டு வரணும். நீங்க கொண்டுட்டு வரலாம்ல, யாரும் கேட்கறதே இல்லை அதை பத்தி, அப்படித்தானம்மா? நீங்க பொம்பளை பிள்ளைங்க சொன்னாங்க கேட்பாங்கம்மா. அப்பா யார் சொன்னா கேட்பாங்க? பொம்பளை பிள்ளை சொன்னா கேட்பாங்க. அப்பாக்கள் யாரு கேட்பா, யார் பேச்ச கேட்பாங்க? இதே பையன் சொன்னா டேய் போடா அப்படின்னா அவன் ஒரு தலையில தட்டி போடான்னு கட்டிவிடுவாங்க. ஆனா நீங்க பெண் குழந்தைகள் சொன்னா அப்பாக்கள் கேட்பாங்க. அப்ப நீங்க எப்படி இதை திருத்திக்கலாம்? நீங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உங்களை பார்த்து அவங்க திருந்துவாங்க. இப்போ வந்து நீங்க அந்த போதை வாசத்துக்கு அடிமையாகக்கூடாது. இந்த பக்கத்து வீட்டுக்கார அண்ணன், எங்க சொந்தக்காரன் என்னை கீழே கிடந்துச்சு, அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. புரியுதா தம்பிகளா? புரியுதாடா? இந்த கூலிப்பு இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது. ஆ அப்படி யாராச்சும் போட்டா நீ நம்ம சார்கிட்டே சொல்லிடலாம், இல்லைன்னா எங்கள்கிட்ட சொல்லிடலாம். இந்த வாட்ஸ்அப் பார்க்கறத நிப்பாட்டிட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க. எக்ஸாம் டைம் வந்துடுச்சு. இந்த மாதம் அடுத்த மாதம் எக்ஸாம், இப்போ டென்த்துக்கு இந்த ஆரம்பிச்சாங்க, டுவெல்த்துக்கு அடுத்தடுத்து எக்ஸாம் வர்றதுனால படிப்புல கவனம் செலுத்துங்க. நீங்க டென்த்தில் எடுக்கிற மார்க்கு தான் உங்க வாழ்க்கை தரத்தை மாற்றும். புரியுதா? புரியுதாம்மா? படிங்க, படிப்பு மட்டுமே பண்ணுங்க. எதிர்த்தாப்புல நூலகம் இருக்குது, தெரியுமா? அப்படி ஒரு சங்கதியே தெரியாது நமக்கு. நூலகம் ரெடி பண்றோமா? இப்போ ரெடி பண்றோம், பேசியிருக்கிறோம். நீங்க ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு அங்கே ஒன் ஹவர் நீங்க படிச்சுட்டு கூட போகலாம். ஓகே, ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கோங்க, படிப்போடு ஜிகே வளர்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும். All the best, thank you.